பாரம், பிரச்சனை, கஷ்டம் அப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கீங்களா? ஒன்றும் பயப்படாங்க. உலகத்துல இருக்கும்போது பிரச்சனை வரும், போகும், போராட்டம் நெருக்கலாம் இருக்கத்தான் செய்யும். ஆண்டவர் சொன்னால உலகத்தில் உபத்திரம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன்னு சொல்லி அவங்களுக்கு நான் ஜெயம் கொடுத்து நடத்துவேன்னு அர்த்தம். அதனால பயப்படாதங்க, சோர்ந்து போகாதங்க, சரியா? சரி, இந்த கட்டடம் ரொம்ப அழகா இருக்க, எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இங்கிலாந்தினுடைய பார்லிமெண்ட் கட்டடம் தான், லண்டன்ல இருக்குது. ரொம்ப அழகான கட்டடம், பார்க்கறதுக்கு ரொம்ப அருமையா இருக்குல்ல. அதனுடைய வடிவமைப்பு ரொம்ப அழகு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதை பார்க்கறதுக்கு ஒவ்வொரு நாளும் லட்சக்கணக்கான மக்கள் வர்றாங்க. ரொம்ப அருமையான ஒரு இடம் இது. இந்த தேசத்தினுடைய சட்டத்திட்டங்களை வகுக்கிற இடம் இது. இங்கேதான் இந்த நாட்டினுடைய தலைவர்கள்லாம் கூடி உட்கார்ந்து பேசி முடிவெடுக்கிற ஒரு இடம். எல்லா நாட்டுக்குமே பார்லிமெண்ட் தானே, அந்த மாதிரி ஒரு முக்கியமான இடம்தான் இது. இந்த நேரத்துல ஆண்டவர் உங்களுக்கு ஒரு வசனம் கொடுக்கிறார். என்ன தெரியுமா? ஒன்று யோவான் ஐந்தாம் அதிகாரம் நான்காம் வசனம். நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். நான் சொன்னால உலகத்துல உபத்திரம் உண்டு, போராட்டம் உண்டு, நெருக்கம் உண்டு. ஆமாங்க, அப்படிதான் இருக்குதுங்க. வீட்டுக்குள்ள பிரச்சனை, வேலையில பிரச்சனை, பிசினஸ்க்கு போனா நெருக்கம், எங்க போனாலும் உபத்திரம் பாடு. ஊழியன்னா அவ்வளவுதான், இதை விட பெரிய போராட்டமா இருக்குது. அப்படிதான். ஆனா நீங்க ஜெயிக்கணும், நீங்க ஜெயிப்பீங்க. எப்படி ஜெயிக்க முடியும்? இயேசு என்ன சொன்னார்? உலகத்தில் உங்களுக்கு உபத்திரம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்க, நான் உலகத்தை ஜெயித்தேன். அவர் ஏன் ஜெயிக்கணும்? அவர் சர்வ வல்லமுள்ள தேவன், வானத்தை பூமி உண்டாக்கினவர். அவர் ஏன் ஜெயிக்கணும்? ஏன்னா நமக்காக, நாம் ஜெயிப்பதற்காக ஒரு வெற்றி சிறந்து நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். நீங்க ஜெயிப்பீங்க. ஜெயிக்கணுமான என்ன செய்யணும்? விசுவாசம்.